Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ துதி செய், பராக்கிரமம் செய், நான் உனக்காக உன்னுடைய சத்துருக்களை மிதித்து போடுவேன் என்று இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கிறார். இந்த நாட்களில் நமக்கு சில பிரச்சனைகள் வரும் பொழுது, சில போராட்டங்கள் வரும் பொழுது, சில நிந்தைகள் வரும் பொழுது, சில பாடுகள் வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? தெய்வத்தை துதிக்கிறதை மறந்து போகிறோம். தெய்வத்தை போற்றுகிறதை மறந்து போகிறோம். தெய்வத்தை நோக்கி கூப்பிடுகிறதிலே நாம் மறந்து போகிறோம். நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் தெய்வத்தினிடத்தில் சொல்லாமல் மறந்து போக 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 பொல்லாத சத்ருவின் கிரியைகளுடைய நிந்தை உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். போராட்டங்கள் எவ்வளோ இருந்தாலும், நிந்தைகள் எவ்வளோ இருந்தாலும், உங்களுக்கு பலவிதமான நெருக்கங்கள் உங்களுக்குள் மிக மிக அதிகமாக இருந்தாலும் ஜெபத்தையும் துதியையும் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது அவ்வளவு அழகாய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 108ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது. நீங்கள் துதி செய்யுங்க, தெய்வத்தை போற்றுங்க, அதிகமாய் ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். போராட்டத்தை கண்டு, நிந்தையை கண்டு, துக்கத்தை கண்டு, அவமானத்தை கண்டு ஒடுங்கி போனீர்களானால் அந்த பிரச்சனை ஜெயித்து விடும், அந்த நிந்தை ஜெயித்து விடும். நீங்க தோத்து போய்விடுங்க. ஆனா நீங்க தோத்து போவது தெய்வத்தினுடைய சித்தம் அல்ல. நீங்க ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லியே இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து வெற்றி சிறந்து வந்தார். அவர் மரணத்தை வென்று வந்தார். அவர் பல பாடுகளை வென்று வந்தார். அவர் எதற்கும் பயப்படவில்லை. ஏனென்றால் அவர் சிலுவையை பார்க்கல, அவர் கரத்திலே அடிக்கப்பட்ட ஆணியை பார்க்கல, அவர் பார்த்தது உங்களை மாத்திரமே, உங்க பிள்ளைகளை மாத்திரமே, உங்க குடும்பத்தை மாத்திரமே இயேசு கிறிஸ்து பார்த்தார். ஏனென்றால் அவர் ஒரே ஒரு நிமிஷம் வலிக்குதுன்னு சொல்லி கையை எடுத்திருந்தார்னா இன்னைக்கு நீங்களும் நானும் உயிரோட இல்லை. அவருடைய சரீரத்துல அடிக்கும் பொழுது எனக்கு வலிக்குது என்று சொல்லி என்னை அடிக்காதீங்கன்னு சொல்லியிருந்தார்னா இன்னைக்கு ரட்சிப்புன்னு ஒன்று இல்லாமல் போயிருக்கும். இன்னைக்கு பல வியாதிகள் மாறாமல் இருந்திருக்கும். இன்னைக்கு பல கசப்புகள் மாறாமல் இருந்திருக்கும். இவைகள் எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்து ஜெயித்து வந்தார். அவர் சொல்றாரு, நான் உலகத்தை ஜெயித்தேன், நான் பாடுகளை ஜெயித்தேன், நிந்தைகளை ஜெயித்தேன், போராட்டத்தை ஜெயித்தேன், நீங்களும் என்னை போல ஜெயிப்பீர்கள்.
ஜெபித்தால், ஆராதனை செய்தால், இயேசு கிறிஸ்துவினுடைய சமூகத்திலே உட்கார்ந்து மன்றாடினால் நீங்களும் ஜெயிப்பீர்கள். ஜெபமே ஜெயம் என்ற வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம். இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது கேட்போம்.
தேவனாலே பராக்கிரமம் செய்வோம்.
தேவனாலே பராக்கிரமம் செய்வோம்.
அவரே
பாருங்க என்ன போடப்பட்டிருக்குது. அவரே யாருடைய சத்துருக்களை?
எங்கள் சத்துருக்களை
உங்கள் சத்துருக்களை, உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைக்கிற கடன் பிரச்சனை என்கின்ற சத்துருக்களை, உங்களை ஆட்டி படைக்கிற வியாதி என்கின்ற சத்துருக்களை, உங்களுடைய குடும்பத்திலே இருந்து கொண்டு உங்களுடைய பாடுகளும் பிரச்சனைகளும் நிந்தைகளும் அவமானத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிற சத்துருக்களை இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தை கொண்டும் கால்களை கொண்டும் மிதித்து போடுவார்.
மிதித்து போடுவார்.
அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். வேதம் எவ்வளவு அழகாய் சொல்லுகிறது பாருங்க. தேவனாலே, யாராலே? தேவனாலே பராக்கிரமம் செய்யும். தேவனை நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், பராக்கிரமம் பண்ணுங்கள். அவருடைய கை குறுகி போகல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஐயோ, இயேசு கிறிஸ்து எங்களை கைவிட்டுட்டாரே. சில பேர் ஜெப குறிப்பு சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், இயேசு கிறிஸ்து கண்ணை மூடிக்கொண்டாரா? இயேசு கிறிஸ்துவனுடைய கை மூடிக்கொண்டாரா? வானம் திறக்கப்படும் என்று சொல்லுகிறீர்கள், அவர் வானத்தை மூடிக்கொண்டாரா? பரம் மூடிவிட்டதா? அவர் ஏன் எங்களுக்கு உதவி செய்யவில்லை? அவருடைய காது மூடிவிட்டதான்னு கேட்பாங்க. ஒன்று மாத்திரம் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஜெபிக்காத வரைக்கும் ஒரு அற்புதத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் ஆராதனை செய்யாத வரைக்கும் ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்துவனுடைய கரத்தில் இருந்து உங்களுக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்று சொன்னால் பராக்கிரமசாலியை நோக்கி உங்களுடைய முழங்காலை தரையிலே இட்டு நீங்கள் கர்த்தருக்கு நேராக உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட மாட்டார். கட்டாயம் இயேசு கிறிஸ்து உங்களை காப்பாற்றுவார், உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். நம்மளிடத்திலே ஜெபக்குறைவை வைத்துக் கொண்டு, நம்மளிடத்திலே தெய்வத்தை நோக்கி பார்க்கிற குறைகளை வைத்துக் கொண்டு, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்யவில்லையே, இயேசு கிறிஸ்து எனக்கு நன்மை செய்யவில்லையே, இயேசு கிறிஸ்து என்னை மறந்து விட்டாரா என்று கேட்கிறது ரொம்ப தவறான காரியம் அது. அல்லேலூயா. அவர் உண்மையாய் நோக்கி கூப்பிட்டவர்களுக்கு ஏராளமான நன்மை உண்டென்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த வேத வசனம் பாருங்க, எவ்வளவு அழகாய் சொல்லுகிறது. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். தாவீது அதை தாங்க பண்ணாரு. போராட்டம் வந்த போது, கோலியாத் வந்து நிற்கும் பொழுது எல்லா காரியத்திலும் அவர் பண்ணது ஒன்னே ஒண்ணுதான். அவரை நோக்கி ஜெபித்தார், அவரை நோக்கி மன்றாடினார், அவரிடத்தில் சொன்னார், மனம் கசந்து அழுதார், போராடி ஜெபித்தார், வீணைகளோடு ஜெபித்தார். ஆண்டவரை நோக்கி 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 பாடல்களை பாடிக்கொண்டு துதித்து கொண்டு அவரை நோக்கி அநேக காரியத்தை மன்றாடி முறையிட்டார்.
பாடுகளை ஜெயித்து கடந்து வந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க. போராட்டத்தை பார்த்து போராட்டத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க. நிந்தைய பார்த்து நிந்தைக்கு பின்னாடி ஓடாதீங்க. கசப்புகளை பார்த்து கசப்புக்கு பின்னாடி ஓடாதீங்க. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளோ நிந்தைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய காரியங்கள் நமக்கு நேர்ந்தாலும் பயப்படாதீங்க. இவைகள் எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தவர், இவைகள் எல்லாவற்றையும் கடந்து வந்த கர்த்தர் உங்களை கடந்து போக கிருபை பாராட்டுவார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது அப்படித்தான் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? ஏசாயாவின் புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? வாசிக்க கேட்போமே.
இதோ, இரட்சிக்க கூடாதபடிக்கு
இதோ உங்களை காப்பாற்ற கூடாத படிக்கு, உங்களுக்கு உதவி செய்யக்கூடாதபடிக்கு, உங்களுக்கு நன்மை செய்யக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை.
கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு
இயேசு கிறிஸ்து நீங்கள் இடுகிற ஜெப குறிப்பும் மன்றாட்டு ஜெபத்தையும் கேட்க கூடாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பரம பிதாவினுடைய காது குறுகி போகவும் இல்லை,
அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை.
அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அவர் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை நிறைந்தவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம், ஐயோ இயேசு கிறிஸ்து மறந்து விட்டாரா, வாக்கு கொடுத்து விட்டு மாறி விட்டாரா, எங்களுக்கு யார் இனி உதவி செய்வாங்க என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். அதுதான் வேதம் சொல்லுகிறது. அவர் பொய் சொல்லுகிறதற்கு அவர் மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ? வேதம் அப்படித்தாங்க சொல்லுகிறது. உங்க கஷ்டம் வரும்போது, பாடு வரும்போது, நிந்தை வரும்போது, உங்களுடைய தரையிலே முழங்கால்கள் முடங்கி இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக, பரத்துக்கு நேராக உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது அவர் கண்டிப்பாய் வானம் திறந்து உங்களை பார்ப்பார். அவர் யார்? சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஜெயபலமான ஆட்டுக்குட்டியானவர். உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். நிந்தையில இருக்கும் பொழுது அவர் கைவிட மாட்டார். ஏதாவது ஒரு வழியிலே கர்த்தர் காப்பாற்றுவார். ஆபிரகாம் தன் மகனை பலி கொடுக்க போகும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நானும் என் பிள்ளையாண்டானும் போயிட்டு திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறார். அது எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. யாராவது ஒருத்தங்க அந்த மாதிரி தைரியமான ஒரு வார்த்தையை உங்களால சொல்ல முடியுமா? ஒரு சின்ன ஒரு ஆபத்து நேரிட்டால் சொல்ல முடியுமா? நம்ம வாயில தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வந்துவிடும். நம்முடைய சிந்தைகள் தேவையில்லாத காரியத்தெல்லாம் சிந்தித்து விடும். ஆனால் ஆபிரகாம் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நானும் என் பிள்ளையாண்டானும் போயிட்டு திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறார். அப்பதான் அந்த இடத்துல ஒரு வேத வசனம் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும்.
எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. இன்னைக்கு நீங்க யாராகிலும் கர்த்தருடைய பர்வதத்திலே என் பிரச்சனை பார்த்து கொள்ளப்படும், கர்த்தருடைய பர்வதத்திலே என் கடன் பிரச்சனை பார்த்து கொள்ளப்படும், கர்த்தருடைய பர்வதத்திலே என் வியாதி பார்த்து கொள்ளப்படும், கர்த்தருடைய பர்வதத்திலே எனக்கு நன்மை பார்த்து கொள்ளப்படும் என்று யாராகிலும் ஒருவராவது உங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல முடியுமா? ஏனென்றால் மாம்சம் பலவீனமா இருக்கிறது. நம்முடைய உள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி உற்சாகம் உள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பிரச்சனையை கண்டு, போராட்டத்தை கண்டு, நிந்தையை கண்டு பயப்படாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இந்த அதிகாலை சத்திய துளிகளின் சத்தத்தின் மூலியமாய் பேசிக் கொண்டு இருக்கிற வார்த்தை, நீங்கள் தைரியமாய் பராக்கிரமம் செய்யுங்க. தைரியமாய் என்னை நோக்கி கூப்பிடுங்க. தைரியமா என்னை நோக்கி மன்றாடுங்க. உங்களுடைய குறிப்புகள் எல்லாவற்றையும், உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒரு வேத வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய தேவைகளை குறித்து ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். எதற்காக தெரியப்படுத்த சொல்லுகிறார்? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தேவைகள் வேண்டுமானால் உடைய தகப்பனாரிடத்திலும் தாயாரிடத்திலும் வேண்டுதல் விடும் பொழுது, கேட்கும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வாங்கி கொடுக்கிறார்கள். இன்னைக்கு நம்மளை படைத்த தகப்பனிடத்தில் நமக்கு என்ன தேவை வேண்டும் என்று அவரை நோக்கி ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் அவருக்கு தெரியப்படுத்தும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி கரத்தை நீட்டி வானம் திறக்கப்பட்டு பரத்தில் இருந்து உங்களுக்கு அனைத்து ஆசீர்வாதத்தையும் கொடுக்க அவர் வல்லமை நிறைந்தவராய் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் மரித்தார், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நம்மோடும் நம் குடும்பத்தோடும் நம் பிள்ளைகளோடும் அவர் உயிர் உள்ளவராய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அப்படி உங்களுக்கு கர்த்தர் உதவி கரத்தை நீட்டுவார். அவர் கைவிடுகிற தெய்வம் அல்ல, அவர் மாறுகிற தெய்வம் அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா, ஜெபித்து என்ன பண்றது, போராட்டம் மாறலையே. எவ்வளோ பேரு ஜெப குறிப்பை நான் கேட்டிருக்கேன். எவ்வளவு பேர் வருவாங்க, ஜெப குறிப்பை சொல்லுவாங்க, சொல்லிட்டு சொல்லுவாங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையா, நான் மரித்து போவேன் என்று யோசிக்கிறேன், என் பிள்ளைகளோடு மரித்துருவேன் என்று யோசிக்கிறேன். ஏன் யோசிக்கிறீங்க? ஜெபம் பண்ணி பாருங்க, ஜெபிக்க யோசிங்க, வேதத்தை தியானிக்க யோசிங்க, வேதத்தை படிக்க யோசிங்க, வேதத்தை ஆராய யோசிங்க, ஆண்டவரிடத்துல முறையிட யோசித்து பாருங்க. உங்களுக்கு மரணம் நேரிடாது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. விசுவாசிக்கிறீங்களா? அப்படித்தாங்க நம்ம பரம தகப்பன் இயேசு கிறிஸ்து நம்மளை படைத்த அருமையான ஆண்டவருடைய கரத்தை கொண்டு நம்மளை படைத்திருக்கிறாரே.
எப்படி நம்மளை கைவிடுவார்? கைவிட மாட்டார். உங்களுடைய பழைய காரியத்தை எல்லாம் விட்டுட்டு கர்த்தரை நோக்கி மன்றாடி அவரிடத்தில் அதிகமான காரியத்தை, அதிகமான ஆசீர்வாதமான காரியத்தை நாடி தேடி நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, அவரை நோக்கி மன்றாடுங்கள். அதான் அந்த வேத வசனம், தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். நம்ம ஆராதிக்க ஆராதிக்க, இயேசு கிறிஸ்துவை துதிக்க துதிக்க, அவருடைய வசனத்தை படிக்க படிக்க என்ன ஆகும் என்று சொன்னால், அவர் நம்மளிடத்துல போராடுகிற எல்லா சத்ருவின் கிரிகளையும் மிதித்து போடுவார். நம்மிடத்துல இருக்கிற எல்லா கடன் பிரச்சனையும் மாற்றி போடுவார். நம்மிடத்துல இருக்கிற எல்லா வியாதியின் காரியத்தையும் கர்த்தர் மாற்றி போடுவார். இதுக்கு என்ன காரணம்? முதல் படியே இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் மன்றாட வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் பராக்கிரமம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய பெரிய காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஒரே ஒரு வழிதான், அவருடைய சமூகத்துல உட்காரணும். உடைய தேவைகளை குறித்தும், உடைய பாடுகளை குறித்தும், உடைய நிந்தைகளை குறித்தும் அவருக்கு நீங்கள் தெரியப்படுத்தும் பொழுது அவர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அவருடைய கை குறுகல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை அழகாய் படைத்திருக்கிறார். இந்த நாட்களில் உங்களுடைய சோர்வின் மித்தம், பாடுகளின் மித்தம், நிந்தைகள் மித்தம், உபத்திரவத்தின் மித்தம் நீங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கலாம். தயவு செய்து கலங்காதீங்க. உங்க கண்ணீரை கர்த்தர் துடைப்பார். யோவான் புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட வசனத்தின் பிரகாரம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவரை நோக்கி மாத்திரம் கூப்பிடுங்க, வேற ஒண்ணும் வேணாம். பிரச்சனைக்கு பின்னாடி போக வேண்டாம், போராட்டத்துக்கு பின்னாடி போக வேண்டாம், கஷ்டத்துக்கு பின்னாடி போக வேண்டாம். நீங்க எந்த பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை எதிர்த்து நீங்க நிக்க வேண்டாம். ஆண்டவருக்கு நேராக நீங்கள் முழங்கால் படியிட்டு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்த அந்த பிரச்சனை கர்த்தரிடத்தில் சொல்ல ஆரம்பித்து விட்டால் அந்த பிரச்சனைக்கு எதிராக கர்த்தர் வந்து நிற்பார். இஸ்ரவேல் ஜனங்களை மோசே நடத்தும் பொழுது கசந்து போன மாராவை மதுரமாக்குறதற்காக ஜனங்களை கூட்டிக் கொண்டு அவர் பல காரியத்தை போய் செய்யவில்லை. அவர் செய்தது ஒன்றே ஒன்றுதான், ஜெபம். அந்த கசந்து போன மாரா மதுரமானதுக்கு காரணம் ஜெபந்தான். அந்த செங்கடல் பிளக்கப்பட்டதற்கு காரணம் ஜெபந்தான். பல போராட்டத்தை கடந்து வந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவியாய் நின்றவர் இயேசு கிறிஸ்து. அதுக்கு முன்பதாக ஜெபம்தான் அஸ்திவாரம். அல்லேலூயா. நீங்கள் ஜெபத்தை அஸ்திவாரமாய் நின்று பண்ணிவிட்டால் இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட மாட்டார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விலக மாட்டார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி அவர் உங்களோடு கூட வருவார், உங்கள் கரத்தை பிடித்து கொண்டு. அல்லேலூயா. தயவு செய்து சோர்ந்து போகாதீங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க சோர்ந்து போவது, ஒடுங்கி போவது, நிந்திக்கப்படுவது, வியாதிப்படுவது இயேசு கிறிஸ்துவினுடைய சித்தம் அல்ல. நீங்க வாழ்வதே என் தேவனுடைய விருப்பமா இருக்கிறது.
இப்ப கேட்ட இந்த வசனத்தின் பிரகாரம், இந்த அதிகாலை சத்திய துளிகளின் சத்தத்தின் மூலியமா இந்த வேத வசனத்தை இந்த நாட்களில், இந்த நேரங்களில் உங்களுடைய வீட்டுக்குள்ளும் உங்களுடைய காதுக்குள்ளும் உங்களுடைய சரீரத்துக்குள்ளும் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எதற்காக? உங்களை விடுவிக்கிறதற்காக. நீங்கள் விடுதலை ஆக வேண்டும் என்பதே தெய்வத்தினுடைய திட்டமாய் இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுடைய வியாதிப்பட்ட இடத்திலே ஒரு கரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சரீரம் முழுவதும் வியாதி இருக்குமானால் ரெண்டு கரத்தையும் பரத்துக்கு நேராக உயர்த்தி கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, உங்க கிருபைக்காக தயவுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. இன்று உம்முடைய பிள்ளைகளுக்காக பேசின இந்த வேத வசனத்திற்காக நன்றி செலுத்துறப்பா. சங்கீதக்காரனாகிய தாவீது எப்படி உம்மிடத்திலே ஜெபித்து அவருடைய சத்துருக்கள் எல்லாம் மிதித்து போட்டு கோலியாத்தை தாழ்த்தி போட்டு ஆண்டவரே அவரை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அவரை நீர் வாழ வைத்தீரே அப்பா, உமக்கு நான் நன்றி செலுத்துறேன்ப்பா. ஆண்டவர் அதே போல உம்முடைய பிள்ளைகளை அலக்களித்துக் கொண்டிருக்கிற எல்லா சத்துருக்களையும் மிதித்து போட்டு அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பியிருக்கிற எல்லா போராட்டத்தையும் மிதித்து போட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுடைய வியாதிகள் மாறட்டும், பாடுகள் மாறட்டும், நிந்தைகள் மாறட்டும், அவமானங்கள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், கேவலங்கள் மாறட்டும் ஆண்டவரே. ஐயோ, இது மாறவே மாறாது என்று உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருப்பார்களானால் இதை மாற்றுகிறது உம்மாலே மாத்திரமாகும். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை உண்டாக்கும்படி, உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தொடரும்படி, உம்முடைய பிள்ளைகளுக்கு அநேக காரியத்தை புதிது புதிதான காரியத்தை நீர் செய்து உம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. கிட்னி ஃபெயிலியர்ல இருக்கிறவங்களை ஆண்டவரே அப்பா அதுல இருந்து விடுதலையாக்குங்க, அவர்களை வாழ வைங்க. ஹார்ட் பேஷண்ட் இருப்பார்களானால் அவர்களை அந்த காரியத்திலிருந்து விடுதலையாக்குங்க ஆண்டவரே அப்பா. சரீரம் முழுவதும் தோல்வியாதிகள் இருக்குமானால் அவைகள் எல்லாவற்றையும் மாற்றுங்க. ஏனென்றால் நீர் விடுதலையின் தெய்வம் அப்பா. வானம் திறக்கப்படட்டும் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளிடத்தில் விடுதலையின் ஆவி இறங்கட்டும் அப்பா, விடுதலையின் வல்லமை இறங்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படும்படியாக ஜெபிக்கிற, விடுதலையாக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய பிள்ளைகள் நிந்தையெல்லாம் மாறட்டும். இந்த கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே பிரச்சனையை ஒரு பெருசா எடுக்காம என் இயேசு கிறிஸ்து இந்த பிரச்சனையை காட்டிலும் பெரியவர் என்று உம்முடைய பிள்ளைகளை உணர்ந்து நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, கிருபையில மறைத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.